நல்ல பழக்க வழக்கங்களை விளையாடலாம், புத்தகங்கள் படிக்கலாம், எவ்வளோ பழக்க வழக்கங்கள் நண்பர்களுடன் இருக்கலாம், எவ்வளோ பழக்க வழக்கங்கள் இருக்கு. ஸோ அந்த நல்ல பழக்க வழக்கங்களை இந்த இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்திலிருந்து நீங்கள் விலகி செல்லக்கூடாது. உங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு எல்லாமே இந்த விளையாட்டுல வரும். விளையாட விளையாட உங்கள் உடலும் உறுதி பெறும். அதனால இந்த விளையாட்டு போட்டிக்கு வந்திருக்கிற அனைத்து வீரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல வெற்றி தோல்வி என்பது சகஜம். அது இன்னைக்கு தோற்கலாம், நாளைக்கு வெற்றி பெறலாம். எவ்வளவு பெரிய வீரர் இருந்தாலும் நீங்க பார்த்திருப்பீங்க. சிகரெட்டாக இருக்கட்டும், ஒரு புகையிலை போடுறதாக இருக்கட்டும், மதுவாக இருக்கட்டும், இல்லை கஞ்சா பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது உடலை பாதிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள். இன்றைக்கு உங்க கண்ணு முன்னாடி பாக்குறீங்க, எவ்வளவு விளையாட்டு வீரர்கள் இருக்கீங்க. இந்த போதைக்கு அடிமையானவங்க எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவனால எந்த வாழ்க்கையில எங்கேயுமே முன்னேற முடியாது. சமூகத்துல ஒரு ஒதுக்கப்பட்டவனாக தான் இருப்பான். எல்லா விதமான குற்ற செயலுக்கும் காரணம் போதை தான். ஸோ அந்த போதை பழக்கத்துக்கு நாம் அடிமையாகாமல் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு பழக்கத்திற்கு அடிமையானால் நமக்கும் நல்லது, இந்த சமூகத்துக்கும் நல்லது.